கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. மனிதர்களுக்கு ஏற்படுற சாபங்கள் வந்து 13 வகை. அந்த 13 சாபங்களில் மிகவும் கொடுமையான சாபம்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண் சாபம். இந்த பெண் சாபம் தீர்றதுக்கு ஒரு பெண்ணால் ஒரு சாபம் ஏற்பட்டால் தலைமுறை தலைமுறையாக 7 7 49 தலைமுறை அப்படின்னா 13 வம்சத்துக்கு அந்த சாபம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பெண் சாபம் தீர ஒரு சில வழிமுறைகள் உண்டு. அந்த வழிமுறைகளில் நம்ம அந்த பெண் சாபத்தை தீர்க்கலாம். இந்த பெண் சாபம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? வீட்டில் வந்து யங் ஏஜ் மக்களுக்கு வந்து மேரேஜ் ஆகாது. அதாவது இளம் வயது பெண்கள் ஆண்களுக்கு மேரேஜ் ஆகாது. அதுலேயும் இளம் வயது பெண்களுக்கு, குறிப்பாக இளம் வயது பெண்களுக்கு மேரேஜ் ஆகாது. குடும்பத்தில் எப்பவும் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி மேரேஜ் ஆனாலும் அந்த மேரேஜில் வந்து ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். பெண்கள் வந்து கணவனை பிரிந்து வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்னால பெண் சாபம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கு சோதிடரை போய் பார்த்து அந்த நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம அந்த பெண் சாபம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறலாம். இந்த சுக்கிரனும் சந்திரனும் வந்து பெண் கிரகங்கள். இது வந்து 4, 7, 11 ஆகிய இடத்துல பலம் இழந்து இருந்தாலோ இல்லை கிரகங்கள் வந்து பாவப்பட்டு இருந்தாலோ பெண் சாபத்தால் அந்த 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 வம்சம் வந்து பீடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறலாம். ஒரு வம்சத்தில் மூதாதையர் செஞ்ச ஒரு பாவத்தினால ஏதாட்டும் ஒரு குடும்பத்துக்கு பெண் சாபம் ஏற்பட்டிருந்தால் அங்கே ஒரு நிம்மதியான வாழ்க்கை, தலைமுறை தலைமுறையாக ஒரு நிம்மதியான வாழ்க்கையே அந்த குடும்பத்தில் இருக்காது. இது நம்ம அதே மாதிரி முற்பிறவி கர்மானால் இதை மாதிரி ஒரு பெண் சாபம் ஏற்பட்டிருந்தாலும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதை வந்து நம்ம ஜாதக அமைப்புப்படி பார்த்து அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எளிதான வழிகளில் நம்ம அந்த சாபத்தை நீக்கலாம். அது எப்படி அப்படின்னா, பெண் சாபம் இருக்கிறவங்க வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் வீட்டில் சுமங்கலி பூஜை பண்ணணும். திருமணத்தடை, அந்த பெண் சாபத்தினால திருமணத்தடை இருக்கிறவங்க இல்லது தம்பதியினர் வந்து பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கோபூஜை, ஒரு வெள்ளிக்கிழமை கோபூஜை பண்ணோம்னா அந்த சாபத்தோட வலிமை கம்மியாகும்.
அதே மாதிரி ஆண்கள் மனைவி அல்லது குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரிகள், அம்மா, இவங்களெல்லாம் மனசு நோகாமல் பார்த்துக்கிறணும். ஆண்களுக்கு பெண் சாபம் இருந்தால் அந்த மனசு நோகாமல் அவங்கள பார்த்துக்கிறணும். பொருளாதார பிரச்சனை, திருமணம் தடை இதெல்லாம் ஏற்படுது, இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, ஏழை பெண்களுக்கு மாங்கல்யம் செய்கிறதுக்கு தங்கம் வாங்கி கொடுக்கலாம். கஷ்டப்படுறோம், அதாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு நான் பணம் வசதி இல்லாத ஏழை பெண்களுக்கு தாலி எடுக்கிறதுக்கு தங்கம் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு அவங்களுக்கு தேவையான கல்யாணத்துக்கு தேவையான பண உதவிகள் இவங்களே முன்ன நின்று செஞ்சு கொடுக்கணும். அதுதான் முக்கியம். பண உதவியை கொடுத்துட்டு சரி நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லக்கூடாது. எல்லா உதவிகளும் அந்த கல்யாணம் நடக்கத்தட்டியும் சிறப்பாக நடக்கத்தட்டியும் இவங்களே முன்ன நின்று செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு தேவையான அந்த கல்யாண பெண்ணுக்கு தேவையான புடவைகள் இவங்களே பணம் கொடுத்து வாங்கி கொடுத்தாங்கன்னா அதனால் ஏற்படுற அந்த பெண் ஏற்படுற சந்தோஷத்தினால இவங்களுக்கு பெண் சாபம் தீரும். குடும்பத்தில் அதே போல் குடும்பத்தில் சுமங்கலியாக இறந்து போன, நம்ம வம்சத்தில் சுமங்கலியாக இறந்து போன பெண்களுக்கு முறையாக தர்ப்பணம் கொடுத்து சிரார்த்தம் பண்ணி அவர்களோட ஆசியை நம்ம வாங்கிக்கிறணும். அவங்களோட திதி நாளில் அவங்களுக்கு முறையான முறையில் தர்ப்பணம் பண்ணணும். அதே போல் சுமங்கலி பெண்கள் சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகளை வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு நல்ல அறுசுவை உணவு கொடுத்து தாம்பூலம் கொடுத்து அவங்கள வந்து நம்ம மூதாதையராக நினச்சி வணங்கி அவங்களுக்கு மரியாதை செஞ்சோம்னா, அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த பெண் சாபம் தீரும். பெண் சாபம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாபம். இதை தீர்க்கணும் அப்படின்னா இது போன்ற இதுகளை செஞ்சுட்டு நம்ம குலதெய்வத்தை மனதார வேண்டணும். ஐயா, இது போல் தப்பு பண்ணிட்டாங்க, என் மூதாதையர் பண்ண தப்பு என்னைய பாதிக்குது, எனக்கு உங்களோட அருட்கடாட்சத்தினால இந்த பெண் சாபத்தை தீர்க்கிறதுக்கு வழிகாட்டுங்க அப்படிங்கிறத நம்ம செய்யணும். இதில் பிரதானமான இது என்னென்னா, பெண்களை மதிக்கணும். பெண் சாபம் உள்ள ஒரு மனிதர் பெண்களை மதிக்கணும். சிறு குழந்தையாக இருந்தாலும் பெண்களை ஏசவோ அவங்கள திட்டுறதோ இந்த மாதிரி இது இல்லாமல் அவங்கள மதிக்கணும். அந்த மாதிரி இருந்தோம்னா பெண் சாபம் தீர்வதற்கு வழி இருக்குது. இந்த பெண் சாபம் வந்து மிக கொடுமையானது. கல்யாண தடை வந்து கண்டிப்பாக இந்த பெண் சாபத்தினால ஏற்படும். அதை தீர்க்கிறதுக்கு வந்து இந்த வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தினோம்னா ரொம்ப நல்லது.
அதே மாதிரி தை மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு மேலே வீட்டோட தென்மேற்கு திசையில் நம் முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்த சுமங்கலி பெண்கள், அதாவது நம்ம குடும்பத்திலேயே வாழ்ந்து மறைந்த சுமங்கலி பெண்களோட படம் இருந்தால், நம்ம தாத்தா, சாரி நம்ம பாட்டி, அதே போல் நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தை, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் சுமங்கலியாக இறந்திருந்தால் அவங்களோட ஃபோட்டோக்களை வச்சு அதில் இலை போட்டு அவங்களுக்கு படையல் போடணும். வடை பாயாசத்தோட உணவு வச்சு சக்கரை பொங்கல், அதிரசம், பணியாரம் இந்த மாதிரி இனிப்பு வகையில் வச்சு அவங்கள வந்து மனசார வணங்கணும். தேங்காய், வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சு அவங்கள மனசார அழைச்சி அவங்கள படையல் போட்டு அழைச்சி வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, தை மாதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 4 வெள்ளிக்கிழமைனா அந்த 4 வெள்ளிக்கிழமையும் அவங்கள வணங்கிட்டு வந்தோம்னா இந்த தோஷம், பெண் சாபம் ஏற்பட்ட தோஷம் வந்து தீரும். அதே போல் பெண்களுக்கு புடவை, மஞ்சக்கிழங்கு, கண்ணாடி, சீப்பு, வளையல், குங்குமம், மறிக்கொழுந்து, அதே மாதிரி வாசனை உள்ள பூக்கள், இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், அந்த படையலில் படைக்கணும். படைச்சி இதுகளையெல்லாம் என்ன பண்ணணும்னா பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு நம்ம மனசார கொடுக்கணும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்மார்த்தமாக நம்ம குடும்பத்தில் சுமங்கலியாக இறந்த பெண்களுக்கு நம்ம பூஜை பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம் மூதாதையரால் ஏற்பட்ட, யாரோ ஒரு மூதாதையரால் ஏற்பட்ட இந்த பெண் சாபம் தீரும். பெண் சாபம் தீர்ந்தாலே குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், வீட்டில் நிம்மதி இருக்கும், வீட்டில் சண்டை சச்சரவுங்கிறது இருக்காது. அந்த சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். சாபங்கள்லேயே மிகப்பெரிய சாபமாக சொல்கிறது மொத்தம் 3 சாபம். அது வந்து பெண் சாபம், பித்ரு சாபம், குலதெய்வ சாபம். அதுக்கடுத்து மொத்தம் 13 சாபங்கள். இதில் இந்த 3 சாபம் வந்து மிகப்பெரியது. இதுலேயும் மிக கொடுமையான சாபம் வந்து இந்த பெண் சாபம். இந்த பெண் சாபத்தை எளிமையாக தீர்க்கிறதுக்கான வழிமுறைகளை அடியேன் சொல்லியிருக்கிறேன். இதை பயன்படுத்திக்கோங்க, நல்லது. வாழ்க வளமுடன். கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம்.